அத்தை, எப்ப பாரு இப்படியே சும்மாவே உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஆ?
எங்க அம்மா உங்களுக்காக புடவை எடுத்து கொடுத்தாங்க அத்தை.
என்னது, உங்க அம்மா எனக்காக புடவை எடுத்து கொடுத்தாங்களா?
ஆமா.
இந்த புடவையோட விலை என்ன தெரியுமா?
ஆமா, புது புடவையா இருக்கு, எப்ப எடுத்தீங்க?
நான் கட்டுற புடவையெல்லாம் சுமார் 2000, 3000, 5000, 10,000, 15,000த்துக்கு கூட எடுத்து கட்டியிருக்கேன்.
ஆ,
அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபா புடவைய கொண்டு வந்து அம்மா எடுத்து கொடுத்துட்டான்னு சொல்றேன். இந்த நகையோட மதிப்பு என்ன தெரியுமா?
நான் நகையெல்லாம் எடுத்து கொடுக்கல அத்தை, வெறும் புடவை தான்.
இல்ல, நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ.
வேணாம் வேணாம், நீங்க ஒத்த கிராம இருந்தாலும் தூக்கிட்டு ஓடி போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
இதெல்லாம் வந்து நம்மளை கிண்டல் பண்ற அளவுல இருக்கு. நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாம. போ போ.
அது கவரிங்கன்னு ஊருக்கே தெரியும். அத்தை இங்க செல்ல வச்சுட்டு போயிருக்காங்க. ஹலோ, யாருப்பா நீ?
ஹலோ, ஏமா புடவை வாடகைக்கு எடுத்து வந்தியே, திருப்பி கொடுக்கணும்னு நினைவு இல்லையா உனக்கு?
யார பார்த்து வாடகைக்கு புடவை எடுத்தேன்னு சொன்ன? கொன்னே விடுவேன்.
ஏமா நீ தான் எடுத்துட்டு போன வந்து, இப்போ நீ வந்து கொடுக்குறியா இல்லை நானே உங்க வீட்டுக்கு வரட்டாமா?
வீட்டுக்கு வரீங்களா? இருங்க, இந்த போனுக்கு சொந்தக்காரவங்கள்ட்ட கொடுக்குறேன். அத்தை, உங்களை ஒருத்தவங்க போன்ல கண்ட மணிக்கு பேசுறாங்க அத்தை.
என்னது, போன்ல என்னைய கண்டமேனிக்கு பேசுறானா?
ஆமா அத்தை.
அவன் என் ரேஞ்ச் தெரியாம விளையாடிட்டு இருக்கான். கொண்டா, யாருன்னு நான் பார்த்ததே.
யார் அத்தை அது வாடகை கடை?
ஏமா, நீ எது பேசுனியா?
இல்ல அத்தை, நான் ஏன் பேச போறேன்? நான் பேசவே இல்ல அத்தை.
அதானே கேட்டேன். ஒருத்தவங்களுக்கு வர்ற போனை நம்ம அட்டன் பண்ணி பேசவே கூடாது.
சரி அத்தை, இந்த புடவை எங்க எடுத்தீங்க? உண்மையிலேயே 10,000மா?
ஆ, உனக்கு பார்க்க எப்படி தெரியுது? இங்க பாரு, எவ்வளவு ஒர்க்கு.
வாடகைக்கு எடுத்துட்டு வந்தது மாதிரி தெரியுது.
இல்லையே.
இல்ல, அவன் போனை போட்டு 2 நாளைக்கு வாடகைக்கு வாங்கிட்டு 10 நாள் அந்த சேலையை கட்டிட்டு ஊரெல்லாம் காமிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கலாமே. நான் ஊர்ல இல்லாட்டினா இதை தான் பண்ணுவீங்கன்னு தெரியும். இதுல ஏன்ட்டே வேற நடிப்பு. எங்க அம்மா எவ்வளவு அழகா சேலை எடுத்து கொடுத்துச்சு, அது வேண்டாமா? இனி கிழிஞ்ச புடவைய கட்டுங்க, அதான் உங்களுக்கு தெரியும்.
இவட்ட எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே.
இனிமேல் உங்களுக்கு பட்னி சோறு கிடையாது. போங்க.